ஜோதிட செய்தியில் நண்பர்களுக்கு வணக்கம் என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்புரு ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த விடுகிறேன் இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் உத்தராட்டாதி நட்சத்திரம் முடக்கு நட்சத்திரமாகவோ அல்லது அவயோகி நட்சத்திரமாகவோ இருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துது அப்படின்னு சொன்னால் இதற்கு எளிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் ஸ்ரீ ராமநாத சுவாமி படத்தை வீட்டில் வைத்து வழிபடலாம் அதை பாக்கெட்டில் பர்சலையும் வைத்து வழிபட்டுக்கலாம் அடுத்தது சிதம்பரம் ஸ்ரீ வேதபுரீஸ்வர ஆலயமும் குத்தாளம் கிருப பரமேஸ்வர ஆலயம் சென்று வழிபடுவது சிறப்பு இதன் மூலம் கெடுபலன்கள் குறைந்து நற்பலன்கள் நடக்கும் இது எப்பொழுது வழிபடணும் அப்படின்னு சொன்னால் உத்தரட்டாதி நட்சத்திரத்தன்று சென்று வழிபடுவது சிறப்பு நன்றி வணக்கம்